வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வாஸ்து தோஷம் சம்மந்தமாக நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, எளிய பரிகாரம் கேட்டிருந்தீங்க. அதனால் மிக எளிமையான ஒரு பரிகாரம் இது. வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் அந்த பலன் இருக்கும். உங்களுடைய நிலைவாசலை முதல்ல அளந்துக்கோங்க. தரையை தொடுற அளவுக்கு அளந்துக்கணும். ஏன்னா அதுக்கு வந்து மாலை கட்டி போடணும். அருகம்புல், வெற்றிலை இது ரெண்டையும் தனித்தனியாக வாங்கி நெருக்கமாக கட்டி உங்கள் வாசல் அளவுக்கு அளந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தாம்பழத்தட்டில் அந்த மாலையை வச்சுட்டு வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம், ஸ்வீட் ஏதாவது வச்சுட்டு சந்தனம், குங்குமம், அத்தர், கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது இந்த வாசனை திரவியங்கள்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் ஃபஸ்ட்டு விநாயகருடைய மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி மந்திரம் 108 போற்றி ஏதாவது தெரிஞ்சால் சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லலாம். அதே போல் வாஸ்து பகவானுடைய மந்திரங்களையும் நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு வீட்டு அந்த தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு மறுபடியும் வீட்டுக்கு நிலைவாசலுக்கு அந்த தாம்பழத்தட்டை எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள், குங்குமம், அந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டு வாசலுக்கு அலங்காரம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறிய கோலம் போட்டுட்டு இந்த மாலையை வந்து உங்களுடைய நிலைவாசல் ஃபுல்லாகவே தரையை தொடுற அளவுக்கு ரெண்டு மாலையும் நெருக்கமாக இருக்கணும், அதை போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 3 மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு அதை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த மாலையை எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு அந்த மாலைகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அது ஒரு 3 மணி நேரம் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இந்த மாலைகளை எடுத்து கால்படாத ஒரு இடத்துல போட்டுட்டு அல்லது நீர்நிலைகளில் கொண்டு போய் சேர்த்துடணும். அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடணும். மீதமுள்ள தண்ணியை வந்து வீட்டுக்கு வெளியில் உங்களுடைய வெளி சுற்று இருக்கு இல்லையா, வீட்டுடைய வெளிப்பகுதி, அந்த பகுதியில் உங்களால் போக முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியை தெளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் வாஸ்து தோஷம் இருக்காது. மறு வருஷம் மறுபடியும் நீங்கள் மீண்டும் செய்யலாம். செய்து பாருங்கள், அற்புதமான பலனை தரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.